அனைவருக்கும் வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக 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 என வரவேற்கிறேன். சம்மர் தொடங்கிட்டது மக்களே. இப்போ ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பசையிலண்டு கண்ணுக்கு குளிர்மையாக சூப்பராக மரங்கள் எல்லாம் காஞ்சி கிடந்த மரங்கள் எல்லாம் நல்லா தழுத்து நல்லா பச்சை பச்சையாக இருக்குது. பார்க்குறதுக்கு மனதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதால் நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இடத்தை சுற்றி காட்ட போகிறேன். இந்த இடம் வந்து எகம் யூனிவர்சிட்டி, எகம்ல இருக்கிற ராயல் ஹொலவே யூனிவர்சிட்டி இது. இந்த இடத்துல இருந்து நான் ஒரு பிரபலமான ஒரு கோட்டை ஒன்றை சுற்றி பார்க்க போகிறேன். ஆனால் உள்ளுக்கு போய் பார்க்கல மக்களே, வெளியில் அந்த ரோட்டை எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இந்த ரோட்டை சுற்றி பார்க்கறதுல மட்டும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க, இந்த இடங்கள் எல்லாம் எப்படி எப்படி இருக்குது, நல்லா இருக்குதான்னு பார்க்கறதுக்காக நான் போய் கொண்டிருக்கேன். வாங்க சுற்றி பார்ப்போம். உண்மையிலுமே இந்த வீடியோ நான் எடுக்கல எப்போ எடுத்து நான் சொல்லி பார்த்தீங்களேண்டா, இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் எடுத்த வீடியோ தான் இது. அதை இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ எடுக்கல இந்த மனம் சரியான ஒரு கவலையில் இருந்தது. அந்த கவலை என்னன்றதையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்ன கவலையில் இருக்கேக்கல நான் இந்த வீடியோவை எடுத்த நான் சொல்லி நான் வழக்கமாகவே சொல்கிறேன்னா, எனக்கு ஏதாவது கவலை ஏதும் மன கஷ்டங்கள் இருந்தால் உடனே வெளிக்கிட்டு எங்கேயாவது ஒரு கொஞ்சம் பெட்ரோலை காருக்கு அடிச்சிட்டு சுற்றி திரிவேன். அதை மாதிரி தான் இன்றைக்கும் வலிக்கிட்டு போகிறேன். ஆனால் தனியாக போகல, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்று பார்த்தீங்களா, நாங்கள் ஒரு வாகனம் ஒன்று வச்சிருந்த நாங்கள் ஒரு வேன், பெரிய வேன் புதுசாக எடுத்து வச்சிருந்த நாங்கள். ஒரு நாள் விடிய காலையில் எங்களுடைய வாகனத்தை ஆரோ திருடி கொண்டு போயிட்டோம். எப்படி திருடினான்னு சொன்னால், ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே எங்களோட வாகனம் வெளியில கொண்டாந்து வேலைக்கு போயிட்டு கொண்டாந்து விட்ட வாகனத்தை வீட்டுக்குள்ளே வந்துட்டு திரும்பி போய் பார்க்கறதுக்கு இடையில அந்த வாகனத்தை காணையில். அப்போ நாங்கள் என்னடா இப்படி இப்படி நடந்துட்டுதேன்னு சொல்லி நாங்கள் இன்னொரு கார் எடுத்து கொண்டு விட்டு எல்லா ரோட்டையும் சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு இடமும் அம்புடையில். சரியான கவலை எங்களுக்கு. போலீஸுக்கு எல்லாம் அறிவிச்ச நாங்கள், எல்லாரும் வந்து பார்த்தவங்க. ஆனால் ஒன்றுமே இன்னும் பிடிபடையில. இதுவரைக்கும் அந்த வாகனத்தை பற்றி ஒரு தகவலும் தெரியாது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கட்டாயம் நீங்கள் அந்த வாகனம் வந்து மெசரிஸ் தான். அதால தான் அது களவு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே மெசரிஸ் வாகனம் கூடுதலாக களவு போகிறது.
அந்த முறையில தான் எங்களோட வாகனம் போயிட்டுது. ஆனால் உண்மையிலேயே சரியான கவலை எங்களுக்கு என்னென்னா, ஒரு நல்ல ஒரு கையுக்குள்ள நின்ற வாகனம், அது நல்லதோ கூடாதோ புதுசோ பழசோ யாருக்கண்டாலும் அந்த வாகனம் களவு போயிட்டுதுன்னு சொன்னால் சரியான கவலை வரும். கட்டாயம் மக்களே, இந்த புதுசாக நீங்கள் வாகனங்கள் ஏதாவது எடுத்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லொக் போடுங்கோ, கீ போட்டு அது கொஞ்சம் காசு கொடுத்தா கீ போட்டு தருவாங்களாம். அந்த நாங்கள் இப்போ கீ போடாமல் தானே வாரது, அந்த கீ போட்டு பூட்டு போட்டு பூட்டாமல் நாங்கள் சென்சரில் வேலை செய்யக்கூடிய மாதிரியான கீயெல்லாம் இருக்குது இங்கே. அப்போ நாங்கள் அந்த கீயலை மட்டும் பாவிக்கிறது கூடாது. மற்றது இன்னும் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, இந்த களவுகள் எடுக்கிறவங்க உண்மையிலேயே எவ்வளோ பேர்கிட்ட திட்டு வேண்டுவாங்க. நான் உண்மையிலேயே சரியான கவலை, இப்படி அசண்டை இனமாக வைக்காதேங்கோ. நாங்களும் அசண்டை இனமாக இருந்ததால் எங்களோட வாகனம் களவு போயிட்டுது. அதை நினைச்சு பெரிய கவலை. அதால் வீட்டில் இருக்கா ஏதோ மண்டைக்குள்ள ஏதோ செய்கிற மாதிரி இருக்குது. அதால் வலிக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்தது. அந்த வீடியோவை தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வாகனத்தை நான் உங்களுக்கு காட்டையும் விரும்பலை. ஏன்னு சொன்னால் கவலையாக இருக்குது. அந்த வாகனத்தை பார்த்தாலே அதுண்ட படம், அந்த வாகனத்தின் படம், அந்த படத்தை பார்த்தாலே ஏதோ தலைக்குள்ள ஏதோ செய்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலுமே எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் அந்த இதுகளை வாங்குகிறோம். அது களவு போனால் தான் அந்த வலி, களவு போனவைக்கு தான் அந்த வலி தெரியும். அதை மாதிரி நாங்களும் இன்றைக்கு இந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். போனால் போகட்டும் போடா ஆண்டு விட்டுட்டு நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்டா, இந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். அதைத்தான் உங்களோட நான் இப்போ பகிர்ந்து கொள்ள போகிறேன். எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் windsor castle என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். சூப்பரான இடம் மக்களே, பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மரங்கள் எல்லாம் இப்போ தழுத்து நிற்குது. இன்னும் கொஞ்ச நாளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் நீட்டாக வெட்டி இந்த இலைகள், இந்த மரங்களில் இது இருக்கிற விறகு குத்தி என்று சொல்லக்கூடிய அந்த விறகுகள் எல்லாத்தையுமே பவுடராக்கி அது உரமாக்கிடுவார்கள் இங்கே. அப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயில் அரிக்க தொடங்கிக்கல அது செய்ய தொடங்கினோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு போய்கொண்டிருக்கிறோம். பாருங்க எவ்வளவு அழகாக அந்த கரைகளெல்லாம் புல்லுகளெல்லாம் நீட்டாக வெட்டி வச்சிருக்கேன். இது அரச பரம்பரையுடைய இடங்கள்லாம், இந்த இடங்கள் எல்லாம் அவர்களுக்கு சொந்தமான இடங்கள். கூடுதலாக மரங்களை ஒரு நாளுமே இங்கே உள்ள கவர்மெண்ட் வெட்ட விடாது. கூடுதலாக பச்சை பசையிலண்டு மரங்கள் எல்லாம் எல்லா இடமும் நிற்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த இடங்களை வச்சிருப்போம். நம்ம இப்போ வீடு கட்டுறேன்னு சொன்னால் பெர்மிஷன் நாங்கள் எடுக்கல இந்தந்த இடங்களுக்கெல்லாம் வீடு கட்ட இயலாது. இப்போ ஏர்போர்ட்டுக்கிட்ட எல்லாம் நாங்கள் காணி வாங்கி வீடு எடுத்தோன்னா கட்ட இயலாது. ஏன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் பெர்மிஷன் எடுக்கணும். அங்கே ஊர்லேயும் நாங்கள் பெர்மிஷன் எடுக்கிறோம், ஆனால் அது வேறு விதமாக எடுக்கிறோம். இது வந்து காணியல் அந்த கூடுதலாக மரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு செயற்பாடுகள்லாம் இங்கே நடக்குது.
நிறைய மரங்கள் நிற்குது. இடைக்குள்ள தான் வீடுகள் எல்லாம் வரும். வீடுகள் வந்தால் அது ஒரு கொலனி மாதிரி இருக்கும். ஒரு ஏரியாவுக்கு ஃபுல்லாக வீடுகள், மற்றதெல்லாம் மரங்களால் சூழப்பட்டிருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த இடங்களில் குதிரை சவாரிகள் எல்லாம் நடக்கிறது. இது கிட்ட இருக்கிற இன்னொரு இதுக்கு பக்கத்தால் ஒரு ஒழுங்கி ஒன்று இருக்கு. அந்த ரோட்டால் போனால் அதுக்குள்ளே குதிரை சவாரிகள் எல்லாம் நடக்கிறது. அதுக்கெல்லாம் நிறைய காசு கொடுக்கணும், கொடுத்து தான் பார்க்கணும். நிறைய காசுக்கு டிக்கெட் எடுக்கணும், எடுத்து போய் பார்க்கலாம். நான் முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அந்த குதிரைகள விளையாட்டுக்கள் சவாரிகள் எல்லாம் இருக்குது. அந்த லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வீடுகள் எல்லாம் இங்கே இந்த இடத்துல நாங்கள் வாங்குறோண்டா உண்மையிலுமே சரியான விலை, வாங்க முடியாது. இது எல்லாம் சரியான ரிச்சான ஆட்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இது. சரியான இனி இல்லையண்ட பணக்காரர்கள் வாங்கக்கூடிய மாதிரியான இடங்கள்லாம் இந்த இடங்கள். பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். நல்ல வடிவான வீடுகள் எல்லாம் தனித்தனி வீடுகள் இருக்கும். இப்போ நாங்கள் இருக்கிற வந்து தொடர் மாடி வீடுகள் அதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுக்குமே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 700, 600,000, 700,000 அப்படி தான் இங்கே போகுது நாங்கள் இருக்கிற இடத்துல வீடுகள். இதெல்லாம் சும்மா மில்லியன் கணக்கில் போகும் மக்களே, அப்படி சரியான விலையாக இருக்கும். இதில் வந்து கூடுதலாக நல்ல வசதியான ஆக்கள்லாம் இருப்பினம். பாருங்க, இந்த பார்க்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் அழகா அந்த புல்லுகள் எல்லாம் சூப்பராக வெட்டி வச்சிருப்பினம். என்ன பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். எனக்கு இப்படியான இடங்கள்ல தான் இருக்கணுமென்று ஆசை. அதுக்கு என்ன செய்யறது, வேண்டாவும் முடியாது. வாடகை கூடி சரியான ஹையிலான் இருக்கும் ப்ரைஸ். நாங்கள் வாடகைக்கு எடுக்கிறேன்டா கூடி. அதுக்கும் இங்கே வீடு வாடகைக்கு எடுக்கிறேன்டாலுமே எங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வீடு வாடகைக்கு எடுக்கலாம். இப்போ நாங்கள் எவ்வளோ சம்பளம் எடுக்கிறோமோ அந்த சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரியான வீடுகளை தான் நாங்கள் லண்டனில் எடுக்க முடியும். இப்போ அங்கே இருந்து நாங்கள் புதுசாக வாரம்னு சொன்னால் வந்த உடனே எங்களுக்கு ரூம் கிடைக்கும், எங்களுக்கு வீடு டக்குன்னு எடுக்கலாம். அப்படியெல்லாம் எடுக்கலாது. எங்களுடைய பே ஸ்லிப்பை வச்சு எங்களோட பேங்க் பேலன்ஸை வச்சு கிரெடிட் ஸ்கோர் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் வாடகைக்கே வீடு எடுக்கிறதுக்கு அப்படியெல்லாம் செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பூனை வளர்க்கலாமா, நாய் வளர்க்கலாமா, அந்த பெட்டெல்லாம் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு வீட்டு ஓனர் தான் டிசைட் பண்ணுவேன். பண்ணித்தான் நாங்கள் வீடு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த windsor castle ரோட் அந்த டவுனுக்கு கிட்ட வந்துட்டோம். இதுக்கு கிட்ட தான் அந்த castle இருக்குது. இந்த ரோட்டால அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எங்களோட இந்த இடத்தை சுற்றி பார்ப்போம். பார்க்குறதுக்கு உண்மையில் தொடர் அடுக்குமாடி கட்டிடங்களாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக இருக்கும். பூக்கண்டுகள் அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு சின்ன கல்லை வச்சு அதை டிசைன் பண்ணி வச்சிருப்போம். பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குண்டு இந்த இடமெல்லாம்.
பாருங்க மகளே, இது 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 இதுதான் அந்த கோட்டைக்கு மிக அருகில் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம்தான். இங்கே வந்து இப்போ நான் அன்றைக்கும் பார்த்தேன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு கூடி கோட் ஷூட்டோட நிற்கின மாக்கள் இந்த இடத்துல நான் பார்த்தேன். நான் அன்றைக்கு இந்த windsor castle சொல்லக்கூடிய இந்த கோட்டை அரச இல்லம், அதாவது இப்போ உள்ள பிரிட்டிஷ் அரச குடும்பத்துக்கு வலுவான தொடர்பில் உள்ள ஒரு இடம்தான் இந்த கோட்டை.
இது நடக்குது. உள்ளுக்கு என்ன
இங்கே நிறைய நிகழ்வுகள் நடக்கிறது இந்த windsor கோட்டையில்.
இதுதான் windsor கோட்டைக்கு
அப்படி சம்மர் காலத்தில எல்லாம் நிறைய நிகழ்வுகள் இந்த இடங்கள்ல நடைபெறது நான் பார்த்துருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கூட நிற்கிறோம். ஆனால்
ஆனால் நான் வரையில்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் பார்ப்போம், முடிஞ்சால் வந்து பார்க்கலாம்.
முதல் பற்றி உங்களுக்கு சொன்னேன்னா அதுக்குள்ள மணிக்கூடு இருந்தது.
என்ன ஒரு முக்கியமான விடயம் என்னென்னா, அந்த கோட்டைக்குள்ளே நாங்கள் சும்மா எல்லாம் போயிடலாம். டிக்கெட் எடுத்து, டிக்கெட்டுக்கு காசு கட்டி டிக்கெட் எடுத்து தான் உள்ளுக்கு போகணும்.
இந்த
அதுவும் நாங்கள் அந்த எப்பப்போ போகிறோமோ, எப்படி ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கிறதுக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனியாக டிக்கெட் இருக்குது. சும்மா போயிட்டு வாரதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனியாக டிக்கெட் இருக்குது. இரவில் நிற்கிறது, இரவில் உள்ளுக்கு போகிறேன்டா அதுக்கு ஒரு தனியாக டிக்கெட் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு.
மிகவும்
நான் இன்னும் உள்ளுக்கு போக இல்லை.
நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம்.
இதுதான் அந்த கோட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது.
சிலை ஒன்று இருக்கு.
ரோட்டுக்கு அருகிலேயே இருக்குது. இந்த இதில் போகிற ஆட்கள் எல்லாரும் அந்த windsor கோட்டைக்கு போய் பார்த்துட்டு எல்லாரும் ஃபோட்டோஸ் வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு தான் போயினோம். எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம் இதை. கூடுதலாக வேறு வேறு நாடுகளில் இருந்து டூரிஸ்டாக வருவினோம். ஒரு பேக்கேஜ் புக் பண்ணி அந்த பேக்கேஜ் கூடாக வந்து இங்கே பார்த்துட்டு பிரிட்டிஷில் உள்ள இந்த யூகேல உள்ள எல்லா இடங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி வருவினம். கூடுதலாக இந்த இடம் முக்கியமாக டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு தான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
மிகவும் விடயம்தான். வெளிக்கிட்டு போகணும்.
இதில் நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க, வீடுகள் இருக்குது,
கையை பிடிச்சு கொண்டு தான் போகணும்.
ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மற்றது இங்கே இந்த கோட்டைக்கு வந்துட்டு பார்த்துட்டு போகல கிஃப்ட், இந்த கோட்டை மாதிரி டிசைனுகளில் மேக்னெட்டுகள், மற்றது கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு ஷாப் இந்த சைட்டில் ஃபுல்லாக அந்த ஷாப்புகள்லாம் கூடுதலாக இருக்குது. ஒவ்வொரு பஸ்ஸுகளின் கலர்கள் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் பாருங்க. இதில் போகுது பச்சை கலரில் போகுது பாருங்க, இதில் ஒரு பஸ் ஒன்று தான். அப்படி ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் பஸ்ஸுகளும் போகும். பார்த்தீங்களா, அவ்வளோ வடிவான பச்சை கலரில் போகுதுண்டு.
வின்சரை சுற்றி
நல்லா இருக்குது. ஆனால் திடீரென்று சாதுவாக மழையும் பெய்ய தொடங்கிட்டுது.
வந்ததுல
அதால் சனங் கொஞ்சம் ஆக்கள் கொஞ்சம் நனைஞ்சு கொண்டு போயினோம்.
லண்டன் அரசியினுடைய
இப்படி எதால் நாங்கள் நேராக போக போகிறோம்.
எல்லாமே ரோடு
ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த windsor கோட்டையை விட்டு எங்கள் இடத்துக்கு போகிறதுக்கு இந்த இடத்தால் நாங்கள் அப்படியே திரும்பி போக போகிறோம்.
சரியான கார்கள் எல்லாம்
உண்மையாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது இந்த இடங்களை பார்க்குறதுக்கு.
அப்படியே
அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு உரிய விளையாட்டு இடங்கள் இதுகளில் நிறைய இருக்குது. பார்க் மாதிரி இருக்குது, லண்டன் ஐ மாதிரி எல்லாம் இதில் கட்டி வச்சிருக்கேன். நம்ம இப்போ போகியக்க நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தேம்ஸ் நதி இருக்குது தானே, அந்த தேம்ஸ் நதியின் ஆற்று தண்ணி இது இந்த சைட்டால் ஓடிக்கொண்டிருக்கு, ஒரு கரையால் ஓடிக்கொண்டே இருக்குது. அதுக்குள்ளே படகுகள் எல்லாம் முதல் நான் உங்களை வீடியோவில் காட்டியிருக்கிறேன், நிறைய இடத்துல காட்டியிருக்கிறேன் அந்த படகுகள் எல்லாம் ஆற்றுக்களால் போகிறது. அதே மாதிரி இந்த வின்ஸ்டர்லையும் ஒரு ஆறு ஒன்று ஓடுது அருகால, இந்த கோட்டைக்கு அருகால.
வந்து.
அதில் ஆட்கள் எல்லாம் படகு சவாரி செய்கிறது. சரியான ட்ராஃபிக்கான இடம் இது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கன நேரம் நின்று தான் அங்கால போக வேண்டி வரும். சிக்னல்கள் விழுந்தால் சரியாக வெயிட் பண்ணணும், நின்று தான் போகணும். இதுதான் அந்த ஆற்று தண்ணி ஒரு இடம். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த சைட்டில் இருக்குது. நல்ல அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமும் மரங்களால் நிறைஞ்சு நல்லா இருக்கும். அது அந்த துளுத்து அந்த இலையால் துளுத்து நிற்கல இன்னும் நல்லா இருக்கும். இந்த சைட்டில் தான் அந்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ இந்த இதை தான் லண்டன் ஐ மாதிரி செய்து வச்சிருக்கீங்கன்னா அதில் குழந்தைகள் சின்னாக்கள் அதில் ஏறி விளையாடலாம். பாருங்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு இங்கே இருக்கிற சலுகைகள் நிறைய இருக்குது. அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என்னென்ன சலுகைகள் எல்லாம் இங்கே இருக்குண்டு. நல்ல ஒற்றுமையாக நல்ல சந்தோஷமாக இந்த நாட்டின் மக்கள் வயது போன காலத்தில் போவினம். எங்கட காலத்தில் நாங்கள் எப்படி இருக்க போகிறோமோ தெரியாது. நாங்கள் சண்டை தானே பிடிக்கிறது கூட, அப்போ அதால் எப்படி இருக்க போகிறோம்னு தெரியல. ஆனால் இந்த நாட்டு மக்கள் வயது போன ஆக்களை பார்த்தா எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. நல்ல பாசமாக ஒரு ஆள் இந்த கை ஒரு ஆள் விட மாட்டேங்கும், கையை பிடிச்சி கொண்டு தான் போவினோம் எல்லா இடமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன் மக்களே. நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமாக வாழ்கிறதான் வாழ்க்கை. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.